Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கூடலூர் செந்தாமஸ் மேல்நிலைப் பள்ளியின் 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்காந்தி அவர்கள் வருகை தந்தார். முதலில் அவர் மைசூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மான்ஸ்டர் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் ஹெலிகாப்டர் தரை இறங்கியதும் அங்கிருந்து கார் மூலம் நேரடியாக பள்ளி வளாகத்திற்கு வந்து பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். பின்னர் படுகர் இன மக்களுடன் நடனமாடினார். பிறகு அரங்கத்திற்கு உள்ளே உள்ள மேடைக்கு வருகை தந்தார். வருகை தரும்போது அரங்கத்தில் இருந்த அனைவரும் உற்சாகத்துடன் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். நிகழ்ச்சியில் செல்வ பெருந்தகை, கூடலூர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கோசி பேபி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சுனில் போன்றோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் ராகுல்காந்தி அவர்கள் பேசுகையில், மழையில் நனைந்தவாறு நீங்கள் அமர்ந்து உள்ளதற்கு நான் வருந்துகிறேன். ஆனால் இது அழகான ஊர், அழகான பள்ளி, தொழில்நுட்பம் உள்ளது, அதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் வேலை வாய்ப்புகள் பெறுவதில் கடினம் உள்ளது. நான் இங்கு வருவதற்கு முன் பள்ளியில் சில ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினேன். யார் சிறந்த ஆசிரியர் என்று கேட்டபோது ஆலிஸ் மேடம் என்றனர். அவரை பற்றி கேட்டபோது அவர் சுதந்திரமாகவும் கற்றுத் தருவதுடன் இனிமையாகவும் கற்றுத் தருவதாக கூறினார். ஆனால் மழையை பொருட்படுத்தாமல் ராகுல்காந்தி பேசி வருகிறார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மழையில் நனைந்தவாறு குடைகளை பிடித்து ராகுல்காந்தி பேச்சை கேட்டு வருகின்றனர். மாணவர்களை நீங்கள் விரும்புவதை படியுங்கள் என்றார். மாணவ மாணவிகளிடையே கலந்துரையாடல் நடைபெறுகிறது. கல்வி தனியார் மயமாக்கக்கூடாது. தரமான கல்வியை அளிக்க வேண்டும். அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நாட்டில் கல்வி மட்டுமல்ல, அதற்கான வேலை வாய்ப்பையும் உருவாக்க வேண்டும். ஐடி துறை பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த துறை பாதிக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டும். தற்போது சீனா உற்பத்தியில் பெரும் பங்களிப்பை அளித்து வருகிறது. மேட் இன் சைனாவை என்பதை மாற்ற வேண்டும். சிறு குறு தொழிலாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். மரியாதை அளிக்க வேண்டும். இந்திய ஜனநாயக நாடு தற்போது ஆனால் பாதிக்கப்பட்டுள்ளது. சிறு குறு நிறுவனங்களில் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் நிலை ஏற்பட வேண்டும் ராகுல்காந்தி கூறினார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். ராசா கூறுகையில், அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற மதசார்பின்மை, ஜனநாயகத்தை, இறையாண்மையை, சோசியலிசம் என்கிற தர்மத்தை நிலைநாட்டுகின்ற அன்பு தலைவர் இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்துள்ளார். அவருக்கு எனது வணக்கமும் வாழ்த்துக்களும். அரசியல் சட்டத்தை உங்களுடன் சேர்ந்து நாங்களும் காப்பாற்றுவோம். இந்த கூடலூர் ஒரு மத சார்பற்ற மண். இங்கு இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என எல்லாரும் இங்கு ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள். இது இந்தியா காட்டுகின்ற பன்முகத்தன்மை கொண்ட மண். நீங்களும் எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருவரும் இந்தியாவை வழிநடத்துங்கள்.